அனைவருக்கும் வணக்கம். இன்று 2,30,000 ஆண்டுகளுக்கு முன்பு எத்தியோப்பியாவில் கண்டறிந்த, 1960இல் கண்டறிந்த ஒரு மனித இனம் எவ்வாறு இந்த கன்னம் எல்லாம் ஒரு உருவமாக, தற்கால மனித உருவமாக தோன்றியது என்பதனை காண உள்ளோம். இந்த தொடக்க கால உடற்கூறியலில் தற்கால அறிவுசார் மனித இனம் கிழக்கு ஆப்பிரிக்கா எத்தியோப்பியாவில் ஓமோ கிபிஸ் என்ற இடத்தில் கன்னம் மற்றும் உயரமான மண்டை வடிவம் இவையெல்லாம் எவ்வாறு தற்கால மனித இனத்தை ஒரு தொடக்க கால நிகழ்ச்சியாக உள்ளது என்பதனை தங்களிடம் பகிர்ந்து கொள்வோம். அத்துடன் அந்த அந்தாதி எதுகை பாவினத்துடன் இந்த காலகட்டத்து பதிவினையும் பகிர்ந்து கொள்கிறோம். நாம் கிட்டத்தட்ட 1380 கோடி ஆண்டுகளிலிருந்து தற்பொழுது 2,30,000 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு மனித இனம் தமக்கு கிடைத்த அந்த சிறு அறிவினில் தொடக்க காலம் 1380 கோடி பேரண்ட அதிர்வு எனில் தற்காலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இந்த கடைசி ஒரு 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புதான் நாம் நமது அறிவில் கன்னம், உயரமான மண்டை உடைய குறிப்பீடுகள் எல்லாம் கடந்த 100 ஆண்டுகளின் ஆய்வுகளில் 1960ஆம் ஆண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என்பதனை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வாறான தொடர் பதிவு நமக்கு ஒரு நிலையான அமைதியினை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் இன்று பங்கு பெறும் அனைத்து நிகழ்ச்சிகளும் தொடர் நினைவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். இவ்வாறு இந்த கன்னம், உயரமான மண்டை ஓடு இவையெல்லாம் புதை வடிவங்களில் கிடைத்த அந்த உடற்கூறுகளிலிருந்து ஆராய்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட அந்த காலக்கணிப்பு. எரிமலை சாம்பலில் அந்த அடுக்குகள் கீழே அடுக்கு புதை வடிவங்களில் உள்ளவற்றில் இந்த வேதியியல் மூலம் கைரேகைகளை பயன்படுத்தி புதை வடிவங்களை தேதியிட்டு குறிப்பிட்டுள்ளன. அந்த தொடர் பதிவினை தொடர்ந்து மேற்கொள்கிறோம். இதற்கு முன்பாக நாம் தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இவ்வாறு இருந்த அந்த ஒன்றாக இருந்த புவி எவ்வாறு ஆஸ்திரேலியாவிலிருந்து, ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியா போன்ற துணைக்கண்டங்கள் எல்லாம் உருவாகியுள்ளது என்பதனை இந்த தொடர் பதிவின் மூலம் புவி அடிசரிக்கில் மேல்தட்டு நகர்வு எவ்வாறு நிகழ்ந்துள்ளது என்பதனை, எவ்வாறு நிகழ்ந்து கண்டங்களாக துண்டங்களாக பிரிந்தவை தென்ன அமெரிக்கா, ஆப்பிரிக்கா என்று ஒன்றாக இருந்த பகுதி எவ்வாறு இன்று ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு பகுதியும் ஆப்பிரிக்காவிலிருந்து ஒரு பகுதியும் பிரிந்து வந்து சிற்சில நகரங்களாக நடுப்பகுதியில் நிலை கொண்டவை. அந்த புவியில் அதிகமாக வெப்பம் கொண்ட இந்த நடுப்பகுதி உள்ள மக்கள் கருப்பு இனத்தோடு வெள்ளை நிறமும் எவ்வாறு கலந்துள்ளதும் இவையெல்லாம் காலப்போக்கில் மனித இனம் வரலாற்றில் அறிந்து கொள்ள வேண்டிய சிறப்பு இயல்புகள். இது இந்த தற்கால மனித எச்சங்களில் உள்ளவற்றின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையாகும் என பதிந்து, இவை இவ்வாறு ஒன்றாக உள்ள அந்த புவியடி சறுக்கும் நிகழ்வுகளில்தான் தொடர்ந்து இந்த கண்டங்கள் துண்டமாக பிரிந்து கண்டமாக பிரிந்தவை. ஒரு கண்டமாக ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, யூரோப்பா போன்ற நமக்கு புரிதல் அடிப்படையில் நாம் பிரித்து கொண்டுள்ளோம். அவை எல்லாம் ஒரு புவி இந்த பனிசறுக்கிலிருந்து உருகிய நிலப்பகுதிகள் பிரிந்து அடித்தட்டில் நிகழ்வில் ஏற்பட்டதுதான் இன்றைய நாம் காணும் இந்த வடிவம் எனவும் கூறி, இந்த புத வடிவங்கள் கிட்டத்தட்ட அறிவுசார் மனித இனத்திற்கு கிட்டத்தட்ட 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் ஆண்டுகள், கிட்டத்தட்ட இந்த பதிவு 2,30,000 ஆண்டுகள் என்று நாம் குறிப்பிடலாம். இவை இந்த படிவினில் இந்த ஓமோ பீஸ் என்ற அந்த படிவு இந்த புதைப்படிவங்களில் இந்த பகுதியில் உள்ளவற்றில்தான் ஓமோ கிபீஸ் என்ற இடத்தில் எத்தியோப்பியாவில் கண்டறியப்பட்ட ஒரு நிகழ்வாகும். அந்த நிகழ்வினை கன்னம் மற்றும் நீண்ட அந்த வடிவ அந்த அமைப்பு தொடர்ந்து நிலைத்துள்ளது. அவை தொடர்ந்து நிலைத்து தற்கால வடிவில் ஒரு நாம் கண்டறிய பல்வேறு நிறங்களை உடைய மனிதர்கள் காலப்போக்கில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எங்கெங்கு வாழ்ந்தனரோ அங்கே தமது செயல்பாட்டின் மூலம் கருப்பின மக்களாகவும் வெள்ளையின மக்களாகவும் இங்கிருந்து தோன்றிய இனம்தான் என்பதனை அறுதியிட்டு உறுதியிட்டு கூற முடியும். இவ்வாறு அந்த நாம் இன்று எவ்வாறு இந்த குளிர்சாதன பெட்டியில் இருக்கும்போது நிறம் மாறுகிறதோ, யூரோப்பா, அமெரிக்கா மற்றும் வடக்கு பகுதியில் உள்ள அந்த மக்கள் வெளிர் நிலமாக மாறுவதற்கு உண்டான அடிப்படை தகுதி இது போன்ற குளிர் நிலத்தில் வசிக்கும் போது அந்த அவ்வாறான மாற்றம் கருப்பின மக்களிலிருந்து வெள்ளை இனமாக மாறுவதற்குண்டான அடிப்படை ஒரு கருதுகோளாக கருதலாம் என கூறி, இவ்வாறான ஓமோவில் உள்ள அந்த புதைப்படிவும் தற்கால மனித குணங்களையும் கொண்டுள்ளன. அந்த சாம்பலடுக்கில் வேதியியல் கைரேகைகள் பயன்படுத்தி புதைவடிவங்களை தேதியிட்டு அறுதியிட்டு உறுதியிட்டு கூறியுள்ளன. இந்த ஜபல் ஹெர்ஹுட் மொராக்கோவின் புதைவடிவங்கள் கிட்டத்தட்ட 3,15,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தற்கால அந்த கலவையை வெளிப்படுத்தும் விதமாக மனித இனம் 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் ஆண்டுகளுக்கு இடையில் முன்பு இந்த ஆரம்பகால மனித முன்னோடிகளாக பிரிந்து ஒவ்வொரு பகுதியாக சென்று அந்த வாழ்ந்த அடித்தட்டு நகர்விலும் நகர்ந்து செல்லும் ஒரு பாங்கும்.
மனித இனமும் தொடர்ந்து அந்த நகரும் பாங்கும் இதையெல்லாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அந்த காலகட்டமாகும். இவர்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்புதான் மொழிக்கான ஒரு இந்த குறியீட்டினை அறிந்து ஒருவருக்கொருவர் இந்த மொழிக்கான திறனை வளர்த்து கொண்டனர் என்பதை அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு தனித்துவமான அந்த நிலப்பரப்பு நாம் வசிக்கும் இந்த புவி என்பதையும் கூறி, இவ்வாறான நமது பகுதி நாம் வாழும் இந்த இந்தியா போன்ற பகுதியெல்லாம் கிட்டத்தட்ட திருச்சி மலைக்கோட்டை போன்று பல்வேறு நிகழ்வுகள் 350 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு, மற்ற இமயமலை போன்ற கிட்டத்தட்ட 100 கோடி ஆண்டுகள் முன்பு அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வெல்லாம் தொடர்ந்து இந்த புவி அடித்தட்டு நகரும் இந்த ஆண்டுதோறும் நகரும் 2 சென்டிமீட்டர் என்று சொல்லக்கூடியவை கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர் நகரக்கூடிய அந்த தன்மையெல்லாம் காலப்போக்கில் ஒவ்வொரு கோடிக்கணக்கான ஆண்டுகளிலும் நிகழ்ந்துள்ளது என்பதை நாம் அறிந்து புரிந்து இந்த பதிவினை பதிவிட்டு இந்த 2,30,000 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு இந்த கன்னம் 60,000 ஆண்டுகளாக நிலைத்து 60,000 ஆண்டுகளில் இந்த மொழி போன்றவை நிலைத்து குறியீட்டிலிருந்து நிலைத்தவை மொழியாக ஆங்காங்கு உள்ள அறிஞர்கள் அறிஞர் பெருமக்கள் தொடர்ந்து பதிந்த இந்த நமது மொழியினமும் நமது மொழியும் ஒரு சிறப்பான ஆழ்ந்த நமது அறிவுக்கு எட்டிய மனித இனம் புரிதலுக்கு ஏற்பட்ட கல்லிலும் பதிந்த ஒரு நிலை உலகளவில் தமிழ் மொழியிலும் உள்ளது என்பதனை பரிந்து, வேறு எங்கும் இல்லாத அந்த சிறப்பு தமிழ் மொழிக்கு உள்ளது என்பதையும் பதிந்து இந்த பதிவினை அந்தாதி எதுகை பாவின பதிவினை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். குறியீடு மூலப்பொருள் தரும்படி அறிந்து புரிந்த வகை. குறியீடு மூலப்பொருள் தரும்படி அறிந்து புரிந்த வகை, இவைதான் மொழிக்கூற்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பான பகுதியாகும். குறியீடு மூலப்பொருள் தரும்படி அறிந்து புரிந்த வகை என்று இந்த தலைப்பு அந்தாதி எதுகை பாடலாக இந்த புதை படிவ மனித இனம் அதை கணித்து அறிந்த கற்காலம், எதையும் சரியாக புரிந்திட இக்காலம், அதை தெரிந்திட மனித வரலாறு, வரலாறு துல்லியல் தொடரின் உரிய நிலை, கரம் பிடித்து நடந்த மனிதனும் நரம்பு மண்டல படிவ நிலை காட்டும் திரவத்தின் துல்லிய மனித பேரினம் பேரின தோற்றம் உடைய பொலிவும் உரிய சான்றின மெய்யியல் கூறுகள் ஓரினம் கண்ட உள்ள உண்மை கரிய உருவத்தில் வெளியிட இருப்பிடம்.
இருப்பே பொதுவிட வாழும் மக்கள் கருப்பின மக்கள் வெளியேறியது அங்ஙனம். மருதநயம் நீர் அழகில் உருவக அணி பாலினச் சேர்க்கை சேர்வதன் பொருளில் இன்ப வாழ்வு ஊர்ந்த உயிரின உள்ள அன்பில் பார்வை கொள்ளும் மனப்பில் கண்ணும் ஊர் பெயர் செல்ல குறியீடு. ஊர் பெயர் செல்ல குறியீடு. குறியீடு மூலப்பொருள் தரும்படி அறிந்து புரிந்த செயல்வகை கரிகாய் எதுவென உணவு அறிந்தவை அகத்தில் புறப்பொருளும் சேர்க்கை பதிந்து இந்த பாடலை மீண்டும் கூறி இந்த பதிவினை நிறைவு செய்யலாம் என்றுள்ளோம். குறியீடு மூலப்பொருள் தரும்படி அறிந்து புரிந்த வகை. புதைப்படிவ மனித இனம் அதை கணித்து அறிந்த கற்காலம் எதையும் சரியாக புரிந்திட இக்காலம் அதை தெரிந்திட மனித வரலாறு. வரலாறு தொல்லியல் தொடரின் உரிய நிலை கரம் பிடித்த நடந்த மனிதனும் நரம்பு மண்டல படிவ நிலை காற்றும் திரவத்தின் தொல்லுயிர் மனித பேரினம் பேரின தோற்றம் உடைய பொலிவு உரிய சான்றினை மெய்யியல் கூறுகள் ஓரினம் கண்ட உள்ள உண்மை கரிய உருவத்தில் வெளியிட இருப்பிடம் இருப்பே பொதுவிட வாழும் மக்கள் கருப்பின மக்கள் வெளியேறியது அங்ஙனம். மருத நிலம் நீர் அழகில் உருவ அணி பாலினச் சேர்க்கை சேர்வதன் பொருளில் இன்ப வாழ்வு ஊர்ந்த உயிரின உள்ள அன்பில் பார்வை கொள்ளும் மனப்பில் கன்னம் பூ பேர் செல்ல குறியீடு. குறியீடு மூலப்பொருள் தரும்படி அறிந்து புரிந்த செயல்வகை கரிகாய் எதுவென உணவு அறிந்தவை அகத்தில் பொருளும் சேர்க்கை என பதிந்து இந்த 2,30,000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உருவகமாக சேர்ந்த இந்த நமது பார்வைக்குள்ளும் மனப்பில் இந்த கன்னம் மனித இனத்திற்கு நிலைப்பட்ட பகுதியை 2,30,000 ஆண்டுகளுக்கு முன்பு அறிந்ததை தங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.